எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. To grasp the truth from everywhere from everyone is wisdom fair. அரிய இயன்று ஆகாத ஒன்றில்லை போச்சாவ கருவியான் போற்றிச் செயின். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இறந்தும் உயிர் வாழ் அஹ் இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்கையால். ஆக
ஆ, வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம். ஆ, தொடர்ந்து நாம் வந்து பல ஆண்டுகளாக நான் நீர் மருத்துவத்தை பேசிட்டு வர்றேன். அதாவது பரிணாம சித்தாந்தத்தின்படி பாடம் நடத்துகிறோம். பரிணாம சித்தாந்தம் முதல் பாடம் பதினா பரிணாம சித்தாந்தத்தின்படி
சவுண்டு கம்மியா இருக்கு.
ஆ, பரிணாம சித்தாந்தத்தின்படி ஆ பரிணாம சித்தாந்தத்தின்படி இப்போ இப்போ கொஞ்சம் கேட்டிருக்கா? ஆ
இல்ல, நேத்த மாதிரி இல்லையே, சவுண்டு கம்மியா தான் இருக்கு.
இப்போ ஆ, பரிணாம சித்தாந்தத்தின்படி பரிணாம சித்தாந்தத்தின்படி ஆ, ரொம்ப சவுண்டு கம்மி, சத்தம் கம்மியாக இருக்கா?
ஆ, சொல்லுங்க. இல்ல, சவுண்டு சவுண்டு கம்மியா தான் இருக்கு.
ஆ நீங்கள் பேசுகிறது சரியா இருக்கு. நீங்கள் பேசுகிறது ரொம்ப தெளிவாக இருக்கு. எனக்கு ரொம்ப கம்மியாக இருக்கா?
ஆ, அப்ப நீங்க மைக்கு மைக்கு மாட்டிருக்கீங்களா?
ஆமாம்.
சரி பேசுங்க. கொஞ்சம் க- கொஞ்சம் கம்மியா இருக்கு. நான் கேட்டுக்கிட்டுதேன். ம்.
வணக்கம்.
ஆ வணக்கம். சொல்லுங்க சார்.
ஆ கேக்குதுங்களா இப்போ? இல்லையா?
அ கேக்குது. ஆனா ரொம்ப ஸ்லோவா கேக்குது. அதான் ரொம்ப கம்மியா கேக்குது. நேத்த மாரி தெளிவா இல்ல.
இருங்க, நிறுத்திட்டு கூப்பிடுறேன். இருங்க. நாம் இந்த நீர் மருத்துவத்தை பாடத்தை நடத்துகிறோம். மனிதன் பரிணாம சித்தாந்தத்தின்படி அவன் என்னவாக மாறுவான்? இப்போ அவசியம் இப்போ நம்ம நீருணவு முறையோ அல்லது உணவு கட்டுப்பாட்டு முறையோ அல்லது வந்து இந்த உணவில்லாமல் வாழும் கலையினுடைய ஒரு பகுதி எப்படியோ ஒன்று நம்ம பேசுகிறோம், மக்கள்கிட்ட பேசுகிறோம். இந்த மாதிரி இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்னு பேசுகிறோம். ஆனால் இது சுத்தம் செய்கிற முறைன்னு எல்லாத்தையும் பேசணும். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இது சுத்தம் செய்கின்ற முறை. யார் கேட்டாலும் அது அப்படி இல்லை, இது சுத்தம் செய்கிற முறை. சுத்தம் செய்கிறனால நான் வந்து என்ன பண்றேன்னா உணவு பழக்கத்தை தவிர்த்திருக்கிறேன், மறுபடியும் சாயங்காலம் சாப்பிடுவேன், இப்படி ஏதோ ஒன்று சொல்லணும். இது சு இது ஒன்றும் இல்லை, சுத்தம் செய்கின்ற பொ- முறை, குடலை சுத்தம் செய்கின்ற முறை. இது விட்டு விட்டு செய்ய வேண்டியதுதான், விட்டு விட்டு செய்ய வேண்டியதுதான் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்றோம். சுத்தமாக கேட்கல. ஆ?
ஆ. ஆ, ஆ.
அப்போ உங்களது நிறுத்தி,
கொஞ்சம் அதான் கொஞ்சம் மைக்க பக்கத்துல வச்சு தான் கேட்க வேண்டியிருக்கு.
அதுதான். அப்போ
ம்.
உங்களுது ஏதாவது கோளாறா இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு நிறுத்தி போட்டு பாருங்க உங்களுதே.
ஆ சரி வெளிய வந்து பார்க்கவா?
ம்.
ஓ! இப்ப எனக்கு தான் டவர் கிடைக்கலையா அப்போ?
ம். சரி. எப்பொருள் யார் யார் இப்போ கேட்குதா? எப்பொருள் யார் யாரோ கேட்பினும் அப்பொருள். ஆ
இப்ப நல்லா கேக்குது.
ஆ டார்வின் பரிணாம சித்தாந்தம். அதாவது இந்த மாதிரி உணவு இல்லாமல் வாழும் கலை என்பது ஒரு ஒன்றும் இல்லை, உள் தூய்மை செய்கின்ற முறை. உள் தூய்மைன்னா உள்ள கழுவுற முறைன்னு பேரு. உலகத்துல எட்நூறு கோடி மக்கள் வாழ்றாங்க. தினமும் எட்நூறு கோடி மக்களும் காலை எழுந்த பிறகு காலை எழுந்த பிறகு அவங்க பல்லு விளக்குறாங்க. எல்லாரும் பல்லு, பிறந்த குழந்தையிலிருந்து பல்லு முளைச்ச குழந்தையிலிருந்து எல்லாம் பல்லு விளக்குறாங்க. ஏன் பல்லு விளக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள் அந்த உடம்பானது உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது. அதாவது உடம்பு கெட்டு போச்சு, ரத்தம் கெட்டு போச்சு. அந்த ரத்தம் கெட்டு போச்சு அப்படிங்கிற செய்தி உடல் எச்சரிக்கிறது. நீ சாப்பிட்ட உணவினால், அதாவது காலில் முள்ளேறிடுச்சுன்னா வலிக்குதே இல்லையா? காலில் ஒரு முள்ளேறுது, உடனே ஒரு மாதிரி வலி வருது.
ஆமா.
அதே மாதிரி அது வலி சொல்லிடுது. அதே மாதிரி தான் நாம் உண்ட உணவு, நாம் உண்ட உணவு சரியான சரியானபடியாக இருந்தால் நம்ம வாயில என்ன வகையான அந்த வாடையும் வராது. அதாவது உணவோட கழிவுகள், அந்த நாற்றம், இதெல்லாம் இருக்க கடுமையான நாற்றம் எ- சொல்லவே முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி கடுமையான நாற்றம். அந்த குடல் கெட்டு போய் ரத்தம் கெட்டு போய் ரத்தம் அழுகி போய் தான் அது வரும். ரத்தம் அழுகி போச்சுன்னா, ஒரு உணவுப் பொருள் அழுகி போயினா, ஒரு உணவுப் பொருள் வந்து அழுகி போனா தான் அது வாடை வரும். ஒரு உணவுப் பொருள் அழுகிவிட்டால் வாடை வரும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம உணவு பழக்கத்தை வச்சிருக்கிறோம். அஹ் பல கோடி ஆண்டு, பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக. அப்புறம் நம்ம பிறந்ததிலிருந்து உணவு பழக்கத்தை வச்சிருக்கிறோம். அந்த உணவு பழக்கத்தை சுத்தம் செய்யாத காரணத்தினால் ரத்தம் கெட்டு போய், ரத்தம் அழுகி போய், குடல் அழுகி போய் விடுகிறது. ரத்தமும் குடலும் அழுகி போற காரணத்தினால் அவர் கடுமையான வாடை வருகிறது. நம்ம என்ன பண்றோம்? இந்த ரத்தத்தையும் குடலையும் கழுவ தெரியாமல் வாயை மட்டும் கழுவிட்டு இருக்கிறான். ஒரு நாளும் தப்பிக்க முடியாது. என்னது? கழுவ வேண்டியது கழுவ வேண்டும். நம்ம என்ன நினைக்கிறேன், தவறான முறையில எல்லாருமே பல்ல மட்டும் பல்ல மட்டும் வளர்க்குறேன். தவறான முறையில் என்ன பண்றான்? பல்ல விளக்கிட்டான். பல்ல விளக்கம் கேட்டு எல்லாம் சரியா போச்சு நினைக்கிறேன். அது அடிப்படையே தவறான மனிதனுடைய ஒரு கூறு கட்டவன் சொல்றாங்க. மனிதனே கூறு கட்டவன். நானும் அப்படித்தான். இப்போ எனக்கு இந்த பல்லு விளக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. குடல் தூய்மையா இருக்கிற காரணத்தினால். நான் வேணும்னா ஆஹ், உப்பு உப்பு ப- வேணும்னா என்ன வேணா பல்லு குச்சி போட்டுக்கலாம். வேணும்னா பல்லு குச்சி போட்டுக்கலாம். சுத்தமாக தான் இருக்கு, வாடையில் சிறிதளவு தண்ணி குடிச்சு பல்லு குச்சி வச்சிருக்கிறேன், இவ்வளவுதான். உப்பு போட்டு எலுமிச்சம்பழம் போட்டுக்குவேன், ஏதோ ஒன்று போட்டுக்குவேன். இப்படி தான் பண்ணுற, எந்த துன்பமும் இல்லை. யாருன்னா இந்த ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் செய்கிறான் பாருங்க, அவ்வளவுதான். தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நான் இந்த அளவுக்கு ரெண்டு கு- ஒரு லிட்டர் தண்ணி எனக்கு தேவைப்படுது. அமைதியாக இருக்கு. என்னோட உழைப்புக்கு இது போதுமானது. என்னோட உழைப்புக்கு ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் தண்ணி இருபது முப்பதாக பிரித்து குடிக்கிறேன். ஒரு லிட்டர் தண்ணியை முப்பதாக பிரித்து குடிக்கிறேன். அரை மணி நேரத்துக்கு இருக்க, ஒரு மணி நேரத்துக்கு இருக்கேன், ஐம்பது மில்லி நூறு மில்லி சாப்பிட்றேன். இதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் செய்ய வேண்டும். இதுதான் வந்து ரத்தத்தை தூய்மை செய்கிற முறை. இந்த ரத்தத்தை தூய்மை செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கு என்ன வேணும்? பசி தாகம், பசி என்கிற ஒரு கொடியன் அமைதியாகிறது. பசி என்கிற கொடியன் அமைதியானா தான் மனிதன் சாகாமல் இருக்க முடியும். பசி என்ற நோய் தூண்டப்பட்டால் அவனுக்கு நோய் வந்துவிடும். சரி, இப்போ அந்த பசி என்ற நோய் வந்து ரொம்ப துன்பத்துக்கு காரணம். ஏன்னா பசி ஏற்பட்டாவே நம் உடல் ம- நம்ம உடல்ல இருக்கிற சதைகள் கெட்டு போயிடும். நம் சொ நம்ம உடம்புல ஏற்படுற நரம்பணுக்கள் கெட்டு போயிடும். நம்ம உடம்புல இருக்கிற பல்வகையான அணுக்கள் வந்து இறந்து போயிடும். எதிர்ப்பாற்றல் குறைந்து விடும். அந்த பசி என்கிறது ஒரு கொடிய விஷ நோய். அந்த விஷத்துக்கு தவறான உணவை சாப்பிட்டால் நம்ம உடம்பு வந்து நம்ம உணவு இப்போ பசிங்கிறோம், நான் உண்மை ஒத்துக்கிறேன். பசிக்கு நாம் உணவு சாப்பிட்றோம், அதையும் ஒத்துக்கலாம். ஆனால் நோய் ஏன் வருகிறது? நாம் தவறான உணவை சாப்பிடுவதனால் என்ன ஏற்படுகிறது? நோய் வருகிறது.
எல்லாரும் மருத்துவமனைக்கு போறாங்க இல்லையா? பசிக்குது, ரைட். ஆனால் அவனுக்கு ஏன் நோய் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பசி என்கிற போலி பசி என்கிற அது என்னன்னு தெரியாம மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு மனம் ருசியை விரும்புகின்றது. ருசியை கண் அஹ் ருசி விரும்புகின்ற காரணத்தினாலும் போலியான பசியை புரிந்து கொள்ளாத காரணத்தினால், இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு பசி வந்தாச்சு, நான் உடனே என்ன செய்வேன்? துன்பமே இல்லாதது பசி வந்தாச்சு, பசி சுத்தப்படுத்த ஆகணும், பசி அமைதிப்படுத்தணும், வயிற்றுக்கு குளிர்ச்சியா இருக்கணும், வயிறு வந்து குளிர்ச்சியா இருக்கணும், அவ்வளவுதான். அப்ப இதை நாம் இதை நம்ம வந்து ரெண்டாயிரம் வருஷம் சொல்லித் தரல யாருமே. அதைத்தான் திருவள்ளுவர் சொல்றாரு. அதனால என்ன பண்ணலாம்னு, அதுதான் உற்ற நோய் நோன்றல் உயிருக்கு உயிர்கண் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு. உற்ற நோய் என்று சொன்னாலே பிறவியில் ஏற்பட்ட பசி என்ற நோயை பசி என்ற நோயை நீக்குதலும், பிறகு எந்த உயிர்களுக்கும் தீங்கு செய்யாத நடவடிக்கைங்கிறாரு. அது எப்படி சுத்தம் செய்வது? அது எப்படி பசியை நிறுத்துவது? அது பிறவி துன்பமான பிற அஹ் பிற- அதாவது மிகனும் குறையிலும் நோய் செய்யுங்கிறாரு. வயிற்றுல கொஞ்சமா இருந்தாலும் சரியே, அதிகமா இருந்தாலும் சரியே, அது கடுமையான ஆபத்தை உண்டாக்கும், கடுமையான துன்பத்தை உண்டாக்குங்கிறாரு. அப்படின்னு என்ன? வயிற்றுல அந்த பசி நோய் என்கின்ற சுரந்தாலே நோய் உண்டாக்குங்கிறாரு. அதை என்ன பண்ணணும் தெரியுமா? அப்ப எப்படி சுரக்காமல் செய்வது? மருந்து என வேண்டாவாம் யாக்கைக்கு. யாக்கைன்னா உடம்பு. இந்த உடம்புக்கு மருந்து தேவையில்லை. அருந்தியது அற்றது. நாம் அருந்துவதும் பின் அற்று போவதும் என்று சொன்னால், அருந்தி அருந்துவது என்ன? எல்லாரும் குழந்தை, எந்த குழந்தை கேட்டாலும் அருந்துதல்னு சொன்னா நீர்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே அருந்தது என்று சொன்னால் அவன் பிடித்த உணவை எழுதி வச்சுட்டாங்க. இங்கதான் தப்பு. அந்த பிடித்த உணவை சாப்பிட்றதுனால என்ன ஆகி போச்சுன்னா, அது அற்று போகிறது இல்லை. இந்த உடம்புக்குள்ள போச்சுன்னா உள்ளே தங்கிக்குது. உள்ளேயே தங்கி இருந்து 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 கடைசியில் என்ன ஆகுதுன்னா, அது அழுகி போய் பல்வேறு வகையான உள்ளே இருக்கிற உடல் உறுப்புகள், பல்வேறு வகையான உடல் உறுப்பு என்ன இருக்குது? சிறுநீரகம் இருக்குது, உள்ளே இரைப்பை இருக்குது, கணையம் இருக்கு, முக்கியமா கல்லீரல் இருக்கு, முக்கியமா கணையம் இருக்கு, முக்கியமா சிறுநீரகம் இருக்கு, இன்னும் நிறைய அறுபது எழுபதுக்கும் மேற்பட்ட உள் அஹ், உள் உறுப்புகள் இருக்கின்றன. நீ சாப்பிடுற உணவானது விஷமாக படிந்து விடுகிறது. குறிப்பாக மாவு சத்து. மாவுச்சத்தில் எந்த சுவையும் கிடையாது. ஆனால் நம்ம செயற்கையான சுவை சேர்த்து நிறைய தின்று அந்த கொழுப்பு மாவாக படிந்து விடுகிறது. எரிக்கப்படாமல் எரிக்கப்படாமல் படிந்து விடுகிறது. கொழுப்பாக மாறி படிந்து விடுகிறது. கொழுப்பாக மாறி படிந்து விட்டால் கொழுப்பை சுற்றி அமிலம் உண்டாகிறது, கொழுப்பை சுற்றி உப்பு உண்டாகிறது. அரிப்பு உண்டாகிற காரணத்தினால் அது கொடூர நோயாக மாறி நமக்கு மரணத்தை தருகிறது. அதைத்தான் நாம் என்ன பண்றோம்?
இந்த சுத்தம் செய்கிறோம். காலை எழுந்ததுக்கு அப்புறம் அந்த இயற்கை முறைப்படி, காலை எழுந்ததுக்கு அப்புறம் இயற்கை முறைப்படி நம்ம உடம்பு உண்மையாலுமே காற்றால் இயங்குகிற கருவியாகும். காற்றால் இயங்குகிற கருவி. இந்த கருவிக்கு என்ன பண்ணணும்னா, அப்பப்ப நடக்கிறப்ப போறப்ப ஏற்படுகின்ற வெப்பத்தை தணிப்பதற்கும் உராய்வை குறைப்பதற்கும். எப்படி ஒரு வண்டி ஓடுச்சுன்னா பேரிங் சக்கரம் சக்கரம் ஓடுச்சுன்னா அது வலுவழுப்பு தரணும் இருக்கு. எண்ணெய் போடுறோமே இல்லையா? எண்ணெய் போடலைன்னா கிரீச்சு கிரீச்சின்னு சத்தம் வரும். நாம அதை போட தெரியாம என்ன பண்றோம், அந்த கிரீச்சு கிரீச்சின்னு சத்தம் வர்றதை தெரியாம நம்ம சாப்பாட்டை போட்டு என்ன பண்றோம், நம்ம சாப்பாட்டை போட்டு மனம் விரும்புகின்ற சாப்பாட்டை போட்டு சக்கரத்தை நிறுத்திடுறோம். இது தெரியாம ஒண்ணுமே இல்லை. ஓ, தண்ணி ஊத்துனா அது ஓடுது, அவ்வளவுதான். தண்ணி ஊற்றி சுவாசத்துல ஓடுது. நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்பு வந்து காற்றால் இறங்குகிற கருவி. நம் உடம்பு காற்றால் இயங்குகிற கருவி அப்படின்னு தெளிவா சொல்றாரு ஜப்பான் டா- இந்த ஜெர்மனி மருத்துவர், அர்னால்டு மருத்துவர். அவர் தான் சொல்றாரு, உடம்பு என்பது காற்றால் இயங்குகிற கருவி. அந்த கருவி அந்த கருவி உராய்வை குறைப்பதற்கும் கழிவு பொருளை நீக்குவதற்கும் எண்ணெய் போடுவது போல. எண்ணெய் என்ன? சாதாரண எண்ணெய். எண்ணெய் எதுக்கு போடுறோம்? லேசா போ எங்கெங்கே சக்கரம் இருக்குதோ, எங்கெங்க பொருத்து இருக்குதோ அங்க என்ன பண்றோம்? லேசா எண்ணெய் போடுற மாதிரி எண்ணெய் போடுவது போல சிறிதளவு தண்ணீரை அருந்த வேண்டும்னு அவர் சொல்றாரு. அப்ப உணவு என்பது தேவையற்றது. நாம் என்ன பழக்க பழக்க வழக்கத்தின் காரணமாக இப்ப வந்து வெத்தலை பாக்கு போடுறான், வெத்தலை போடுற பழக்கம் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கோடிக்கணக்கான பழக்கத்தை ஒவ்வொரு மனிதனும் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். அதை தேடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான். ஒருத்தர் கூட அந்த பசிங்கிற உணர்வு வந்தால் சிறிதளவு மருந்து மாதிரி தண்ணீர் அருந்த வேண்டும். நம் உடம்பு வந்து பல்வேறு வகையான கருவிகள் இருக்கின்றன. கருவிகள், மிஷின்ஸ், பல்வேறு வகையான கருவிகள் இருக்குது. அந்த கருவி இயங்கும் பொழுது அது வெப்பம் ஏற்படுகிறது. அந்த கருவி இயங்கும் பொழுது உராய்வு ஏற்படுகிறது. அப்புறம் நம்ம பழக்கத்தின் காரணமாக பல்வேறு வகையான உணவு பழக்கத்தை போடுறோம். இந்த உடம்பு வந்து இந்த உடம்பு வந்து நீ சாப்பிட்ற உணவு பழக்கத்துக்காக வாழலை, அது தனியாக அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அது தனியாக சுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனா நீ என்ன பண்ற? மனதின் காரணமாக உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத நீ சாப்பிட ஆரம்பிச்சிடுற. இதுதான் விஷயமே, இதுதான் நோய். இது ஒன்றும் அதிசயமே கிடையாது. நீ குப்பையை போடல, சுத்தம் பண்றோம். இப்ப நம்ம சுத்தம் பண்ணிட்டு உணவு பாதை சுத்தம் செய்கின்ற அந்த உணவை சாப்பிடுகிறோம். அதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட உணவுகள். அந்த உணவு என்ன பண்ணும்னா உள்ளே போய் ஏற்கனவே இருக்கிற விஷயத்தையெல்லாம் கூட்டிட்டு வெளியே போயிடணும். தண்ணீர் எதுக்கு அருந்துறோம் தெரியுமா? ஏற்கனவே சாப்பிட்டதெல்லாம் வெளியே போ, ரத்தம் ரத்தத்தில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். குடல் குடல் இருக்கிற பெருங்குடல் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். அப்ப நம்ம இரவு ச- அந்த சுத்தத்துக்காக சாப்பிட்றோம் பாருங்க, அதுல இருக்கிற கழிவெல்லாம் வெளியே போகணும். அப்ப ஏற்கனவே முந்தைய இருக்கிற கழிவுகள், சுத்தம் செய்வதற்காக ஏற்படுகின்ற கழிவுகள் இந்த ரெண்டையும் வெளியேற்றதுக்காக தான் என்ன பண்றான்? காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துரும். ஆரம்பத்துல மூணு வேளை அருந்துறோம். காலை ஆரம்பத்தில் பத்து மணிக்கு ஒரு தடவை அஹ், சுத்தம் செய்கின்ற உணவை அருந்துகிறோம். அப்புறம் சில பேர்த்துக்கு வந்து அஹ், ஒரு மணிக்கு சுத்தம் செய்யணும்னு சொல்லுவேன். சில பேர்த்துக்கு ஆறு மணிக்கு சுத்தம் சுத்தம் செய்யணும்னு சொல்லுவேன். இதெல்லாம் ஆரம்ப கட்ட பயிற்சியாளருக்கு. ஆமா, அப்படி சாப்பிட்டியா? காலையில் பத்து மணிக்கு சாப்பிட்டியா? நீர் நீர் அருந்தி தான் பத்து மணிக்கு நீ ஒரு ஒரு சைவ உணவு சாப்பிடணும். இந்த பத்து மணிலேருந்து மறுபடியும் ஒரு மூணு மணிக்கு அஹ், ஏதாவது சைவ உணவு சாப்பிடணும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் தண்ணீரை தவிர வேறு அ- அருந்தக்கூடாது. ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் இடைவெளி விட வேண்டும். ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் இடைவெளி இருக்கின்ற காலத்தில் தண்ணீரை மட்டும் மருந்து மாறி அருந்தி வர வேண்டும், வேறு எது அருந்தக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படை உண்மை. என்னது? ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் தண்ணீரை தவிர எதையும் அருந்தக்கூடாதுங்கிறது அடிப்படை விதி. சரியா? ஒன்றும் அதிசயமே கிடையாது இதுல. புரிந்து கொள்வதற்குத்தான் தாமதம். யாரும் சொல்லி தராத காரணத்தினால் நீங்கள் எப்படி நீங்க ஒரு உணவை சாப்பிட்டீங்களோ அதே மாதிரி சொல்லப்படுகின்ற உணவை ஒழுங்கா சாப்பிட்டா இந்த உணவு மருத்துவராக மாறிவிடுகிறது. அதாவது இந்த உடம்புக்கு எது தேவையோ அதை அறிந்து அதை கொடுத்துட்டு வந்தோம்னா உடம்பு மெல்ல மெல்ல என்னவா மாறிடுது? மருத்துவ மருத்துவராக மாறிவிடுகிறது, அடுத்து டாக்டராக மாறிவிடுகிறது. இதற்கு இடம் தராத காரணத்தினால்தான் ஒரு மனிதன் என்ன என்னவா மாறுறான்? நோயாளியா மாறிடுறான். அப்போ எவ்வளோ பெரிய உண்மையை, எவ்வளோ பெரிய இந்த உண்மை வந்து இருபதனாயிரம் ஆண்டா இருக்கு. இந்த உண்மை வந்து தெரியாத போச்சு. இந்த உண்மை வந்து அஹ், சரியா இந்த பொருளை புரிஞ்சுக்கல. நம்ம வந்து பாடத்திட்டத்துல பாடல் இருக்குது, நிறைய பாடல், தேவாரம் இருக்குது, திருவாசகம் இருக்குது. கேட்க உலகத்திலே அதிகமான அஹ், பாடலுடைய மொழி தமிழ் மொழி தான். இதில் இருக்கிற பாடல் இருக்கிற மொழியில் இருக்கிற பொருள் நமக்கு தெரியல. அப்ப எழுதியவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஏட்டை கெடுத்தான், படிச்சவன் பாட்டை கெடுத்தாங்கிற மாதிரி எழுதியவன் தவறாக எழுதிய காரணத்தினால் உரையாசிரியர்கள், உரையாசிரியர்னா இந்த பொழிப்புரை எழுதுறவங்க, டிரான்ஸ்லேட் பண்றவங்க, உரையாசிரியர்கள் வந்து தவறாக எழு- ஆழ்ந்த நோக்கம், சரியான ஆழமான கருத்து இல்லாமல் மேலோட்டமாக சொ- மேலோட்டமாக சொல்லி தமிழ் மக்களுக்கு உண்மையான ஒரு கருத்தை சொல்லாமல் போயிட்டாங்க. அப்ப திருப்பி என்ன பண்றாங்க? வெங்கடேசன் என்கிற ஒரு விஞ்ஞானி வந்து ஆராய்ச்சி பண்ணி இல்லை இது இப்படித்தானே கண்டுபிடிக்கிறார். அது அந்த கருத்து தான் பேசுறேன். சரிங்களா? ஆக பரிணாம சித்தாந்தத்தின்படி இயற்கையாகவே நமக்கு நம்ம மனிதனா மாறுறோம். பிறக்கிறப்ப நம்ம ஐந்தறிவு தான். நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப ஆறு அறிவுன்னு சொல்றோம், பகுத்தறிவுன்னு சொல்றோம், மனம் இருக்குன்னு சொல்றோம். பகுத்தறிவு என்பது வேறு, மனம் என்பது வேறு. ஆனால் மனம் வந்து பகுத்தறிவை ஆட்சி செய்கிறது. மனம் என்பது ஒரு ஒளி மாதிரி உள்ள அப்படியே இருந்துகிட்டே இருக்கு, யாருக்கும் தெரியாது.
உடம்புக்குள்ள உள்ளேயும் வெளியேயும் ஒளி மாதிரி ஒரு படலம் இருக்குது. அந்த படலத்தை எந்த கருவியால பார்க்க முடியாது. அ- அதான். ஆனா வந்து அது அந்த நம்ம சுத்தி வந்து ஒரு மாதிரி வெப்பம் மாதிரி வெப்படை மாதிரி நுண்ணலை உள்ளேயே ஓடிட்டு இருக்குது. அந்த வெடை அந்த அலை வந்து எல்லா இடத்துலயும் இருக்குது. புரியுதுங்களா? அது உடம்போடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது, அவ்வளவுதான். எப்படி வந்து நாம வந்து ஒரு கைபேசி வச்சிருக்கிறோம், எந்த தொடர்பும் இல்லாம நம்ம பேசுறோம் பாருங்க. நீங்க நானும் எந்த தொடர்பும் கிடையாது, காற்றோட்டம் தான் இருக்காது, எதுவுமே இல்லை. நீங்க எங்கேயோ உட்காந்துருக்கீங்க, நான் எங்க உட்காந்துருக்கேன் உங்களுக்கு தெரியாது. எந்த தொடர்பும் இல்லாம இருக்க மாட்டேன். இதுதான் மின்காந்த அலை தொடர்பு. மின்காந்த அலை தொடர்புங்கிறத புரிந்து கொள்ளவே முடியாது. புரியுதுங்களா? அப்ப நான் இப்படி தொட்டேன்னா உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா நான் பேசினா ஒளி அலையாக மாறி உங்க காதுக்கு வருது. சரியா? இதெல்லாம் இது மாதிரி தான் தொடர்பு இருக்கு. நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு. உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு, உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு மிகவும் முக்கியமானது. டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்த அஹ், விளக்க டார்வின் என்ற விஞ்ஞானி அஹ், கண்டுபிடித்த விளக்கம் அளித்த பரிணாம சித்தாந்தமாகும். உலகத்துல அஹ், தேவாரம் கூட நமக்கு திருவாசகத்தில் கூட புல்லாகி பூடாகி பல்லுருவமாகி மனிதராய் தேவராய் கணங்களான்னு ஒரு பாடல் வருது. அதாவது நான் வந்து பல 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 உருவங்களாக பல பிரிவுகளாக பல பிறகுகளை பிறந்து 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 கடைசியில மனிதனாய் மாறி அதுக்கு மேல தேவனாக மாறி இப்படி பல்வேறு வகையான பிறவைகளை மாறி மாறி வந்திருக்கேன்னு பல கோடி ஆண்டுகள் என்ன நடந்ததுங்கிறத சில வரிகளில் பாடலாக சொல்லியிருக்கிறார். இதை நான் புரிஞ்சுக்கணும். ஆனா டார்வின் என்ன சொல்றாருன்னா, டார்வின் வந்து பல கோடி ஆண்டுகளாக உயிர்கள் மாறி மாறி வந்து கடைசியில் மனி வாலில்லா குரங்கு, அந்த வாலில்லா குரங்கிலிருந்து மாறி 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 பல கோடி ஆண்டுக்கு பிறகு மனிதனாக மாறி இருக்கிறான். இப்ப இருந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த மனிதனாக மாறுகின்ற பொழுதுதான் படிப்படியே நமக்கு அறிவு வளருது. அந்த அறிவை புரிந்து கொள்ளவில்லை, அந்த அறிவை
புரிந்து கொள்ளவில்லை.
புரிஞ்சுக்கல. இந்த அந்த சித்தாந்தத்தின்படிதான் ஆஹ், நமக்கு அறிவை ஏன் கொடுத்ததுன்னா, அழிவை, அறிவு இருந்து அழிவு வராது. அறிவை பயன்படுத்தினால் அழிவு வராது. அழிவை பயன்படுத்தினால் அறிவு வராது. தவறான மனதை பயன்படுத்தினால் அழிவு வரும். மனம் ஐந்து வகைப்படும். அதாவது எப்ப பார்த்தாலும் ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறது. அது வயிறு, அது வயிறு சொல்றது வேற, இவங்க பழக்கம் என்பது வேற. பாரு, வருதா? வயிறு எது, வயிறில் ஏதாவது தூண்டல் வந்துச்சுன்னா, வயிற்றுக்குள்ள ஏதாவது தூண்டல் வந்துச்சுன்னா நேரா அவன் என்ன அடிமையானானோ அதுக்கு போயிடுறது. எந்த பழக்கத்துக்கு அடிமையானானோ அதுக்கு போயிடுறது. கடைசி கடைசியில பழக்கத்துக்கு அடிமையாக அடிமையாகி ரத்தம் கெட்டு போய் பெரு பெருங்குடல கெட்டு போய் அவனுக்கு அவனே சவக்குழியை வெட்டிக்கிறான். ஏன் ஒரு மனிதனுக்கு நோய் வருது? அவனுக்கு அவன் ஆஹ் ரத்தத்தையும் பெருங்குடலையும், பெருங்குடல் ரொம்ப முக்கியமானது.
குடல்லு ரத்தம் சுத்தம்.
விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, பெருங்குடல் என்பது இரண்டாவது மூளைன்னு சொல்லுது.
ம்.
முதல் மூளை மண்டைக்குள்ள இருக்கிறது. இப்ப ரெண்டாவது மூளை என்னன்னு சொல்றாங்கன்னா, பெருங்குடல் தான் ரெண்டாவது மூளை. ஏன்னா பெருங்குடல நரம்பணுக்கள் இருக்கிறது, மூளையோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறது. இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க.
மருத்துவ ஆனா எல்லாமே தாமதம். ஆனால் நாம் எப்பவோ சொல்லியாச்சு, ரத்தத்தை சுத்தம் செய், பெருங்குடலை தூய்மை செய்யுங்கிறோம். ஆனால் இப்பதான் சொல்றாங்க, பெருங்குடல்ல கெட்டு போச்சுன்னா நோய் வருங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு நோய் வந்துட்டாவே ரெண்டு காரணம் சொல்லலாம். பெருங்குடல் கெட்டு போய் விட்டது, அதோடு சேர்ந்து உணவு பாதையும் கெட்டு போச்சு அப்படின்னு ஆ- ஆணித்தரமா சொல்லலாம். அப்ப பெருங்குடலையும் ரத்தத்தை சுத்தம் பண்ணோம்னா அவன் ரெண்டாவது நாள் அல்லது மூணாவது நாள்ல இருந்து சு- அந்த அஹ், அந்த நோயிலிருந்து விடுதலை பெற ஆரம்பிச்சிருவான். அது அறுபது வருஷமா இருந்தாலும் சரி, நூறு ஆண்டு இருந்தாலும் சரி, அவனுக்கு என்ன ஆகுது? அந்த நோய் வந்து என்ன ஆகுது? விலக ஆரம்பித்து விடுகிறது. மெல்ல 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 ரத்தத்தின் மூலமா அந்த விஷம் பூரா என்ன ஆகுது? வெளியே போகுது. இதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரண்டாயிரம் ஆண்டுகளாக சொல்லிக் கொடுப்பதற்கு ஆறு ஆசிரியர் இல்லை. இப்பதான் அந்த ஆசிரியர் வந்திருக்காங்க. அந்த ஆசிரியர் மூலமாக அந்த ஆசிரியர் அந்த கட்டுப்பாட்டில் இருக்கணும். அவர் ஆசிரியர் என்ன, அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கிறவனுக்கு என்ன கருத்து சொல்றாங்களோ அதன்படி அவன் அரை குறையாக சேர்ந்திருக்க வேண்டும். ஏன்னா இது வந்து கோடிக்கணக்கான ஆண்டுகள் அது மறந்து போச்சு, ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் மறந்து போச்சு. நம்ம குடும்பத்துல மறந்து போயிட்டாங்க, தாத்தா மறந்துட்டாங்க, ஆயிரம் ஆண்டுக்கு முன்ன மறந்துட்டாங்க. அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நேரடியாக சொல்லி கொடுத்து அவர்கள் ஆரோக்கியமா வாழ்ந்தாங்க. தான் விரும்புகிற வரைக்கும் வாழ்ந்துட்டு உயிரை பிரிச்சுட்டு வெளியே போவாங்க. இப்ப என்ன பண்றான்? இப்ப ஐயோ ஏன் கத்திட்டு கதறிட்டு செத்து போறோம். செலவு பண்ணி சித்திரவதை பண்ணி பொருளை இழந்து குடும்பம் வந்து அஹ், சிக்கலாகி இப்படி பல்வேறு வகையான காரணங்களால் இறந்து போறான். இதுக்கு ஒண்ணும் இல்லை, ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையில் உள் தூய்மை செய்ய வேண்டும். அதைத்தான் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். அஹ், உலகில் அஹ், பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரறிவுடன் ஓர் அறிவுடன் கூடிய உலகில் உயிர், இந்த இந்த உயிர் இருக்கே, உலகில் இந்த உயிரானது பல கோடி வருடத்துக்கு முன்பாக ஒரு செல் தாவரத்திலிருந்து தோன்றி ஓரறிவு, ரெண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு என புலன்களுக்கு வேலை கொடுக்கிற மாதிரி மாறி வருது. அப்ப அறிவு வளர்ந்து அறிவு வளர்கிறது என்று சொல்றோம். இந்த அறிவு தான் கடைசியில் என்னவா மாறுது? மனிதனாக மாறி பிறகு தனக்குத்தானே சுத்தம் செய்கின்ற யோகியாக மாறி அவன் நூத்தி இருபது ஆண்டுகள் எந்த நோயும் இல்லாமல். அப்ப ரத்தம் சுத்தமாகின்றதுன்னா நோயை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது. ஒரு மனிதனுக்கு நோய் வரலைனாவே ரத்தம் சுத்தமாச்சுன்னு வச்சுக்கோ. ரத்தம் சுத்தமாயிட்டா வெளியிருந்து எந்த கிருமி வந்தாலும் பாதிக்காது, உள்ள இருக்கிற கிருமிகளும் பாதிக்காது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ப- பாருங்க, இந்த மாதிரி இது நடுநிலை ரத்தம் பேரு. ரத்தம் வந்து நடுநிலை ரத்தமாக மாறி விடுகிறது. இப்போ போக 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 கழிவே இல்லாத பொழுது சிறுநீர் போக்கும் குறைஞ்சிரும். அப்ப இந்த சுத்த ரத்தத்தில் எந்த கிருமிகள் வாழ முடியாது. குறிப்பாக வெளியே உலாவிக் கொண்டிருக்கிற உலகத்தை அச்சுறுத்துகின்ற பல நோய்கள் வந்து பரவிட்டே இருக்கும். காத்துல பரவுதும்பா, அப்புறம் கை கொடுத்தா பரவுதும்பா, அவன் சுவாசம் பண்ணா பரவும்பா, அவன் பயன்படுத்திய உண அவன் பயன்படுத்திய பொருளை தொட்டா பரவும்பா. இது எத்தனையோ லட்சக்கணக்கான காரணம் சொல்றான். அதை பத்தியெல்லாம் கவலைப்பட தேவையில்ல. ரத்தமும் ரத்தம் சுத்தமாயிட்டா தூய ரத்தத்தில் எந்த கிருமிகளும் எதிர்த்து நிற்கிற சக்தி உண்டாகிவிடும். தூய ரத்தம் தான் முக்கியம். அப்ப நாம் உணவை சாப்பிடுகின்ற பொழுது ரத்தம் கெட்டு போய் விடுகிறது. கெட்டு போய் விடுகின்ற காரணத்தினால் இந்த ரத்தம் எதிர்ப்பாற்றலை இழந்து விடுகிறது. என்னது?
எதிர்ப்பாற்றலை இழந்து விடுகிறது.
எதிர்ப்பாற்றல். காலையில் எந்திரிச்சு நீ காப்பி குடிக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, இப்படி படாத அட்டகாசம் பண்றாங்க. ஒவ்வொரு மனிதனும் இந்த உடம்பை கெடுக்கிறதுனா தாறுமாறா உடம்பை கெடுத்துக்கிறாங்க. அப்ப தாறுமாற கொ- உடம்பை கெடுத்துக்கிட்டா அவனுக்கு எல்லா நோயும் வரும். இப்ப இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். சரி, உலகின் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரிடவுடன் கூடிய அஹ், ஒரு சில தாவரத்திலிருந்து தோன்றி பர்ண வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறிருடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருக்கிறான். அதை ஞாபகப்படுத்தான் இந்த வகுப்பு ஆரம்பிக்கிறது. மீண்டும் தொடரலாம். சரியா? நன்றி, வணக்கம்.
சரி.